mugeshprachapathy அப்படிங்கிற ஒரு பர்சன் கலெக்டர் ஆபீஸ்க்கு முன்னாடி புகார் மனுக்களை உடம்பு ஃபுல்லா சுத்திக்கிட்டு அங்கேயே வந்து அங்க பிரதேசம் வந்து பண்ணிருக்காங்க. அவர் வந்து திடீர்னு கலெக்டர் ஆபீஸ்க்கு முன்னாடி உருண்டு பெறறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த mugeshprachapathy அப்படிங்கிறவர் வந்து உத்திரப்பிரதேச மாநிலம் நிமுச் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அந்த மாவட்டத்துல கிராம பஞ்சாயத்து தலைவரா கன்காரியா அப்படிங்கிற ஒரு பர்சன் இருக்காங்க. இந்த பர்சன் வந்து ஒரு ஆறு மாசமா கடுமையான ஊழல் நடவடிக்கையில வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த நடவடிக்கையை வாட்ச் பண்ண mugeshprachapathy அவர்கள் கலெக்டர் ஆபீஸ்ல பல டைம் வந்து புகார் மனு கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த புகார் மனுக்கு எந்த நடவடிக்கையுமே வந்து எடுக்காம இருந்திருக்காங்க. அதனால விரக்தி அடைஞ்ச mugeshprachapathy அவர்கள் நேத்து collector office முன்னாடி புகார் மனுக்களை வந்து உடம்பு ஃபுல்லா சுத்திக்கிட்டு அங்கேயே வந்து அங்க பிரதேசம் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ அதனால அந்த இடம் வந்து கொஞ்ச நேரம் வந்து பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் அதிகாரிகள் வந்து கண்டிப்பா இந்த மனுக்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி mugeshprachapathy அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சி.